கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை யோபு 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். மனுஷன் படுத்து கிடக்கிறான், வானங்கள் ஒளிந்து போகும் அளவும் எழுந்திருக்கிறதும் இல்லை, நித்திரை தெளிந்து விழிக்கிறதும் இல்லை. அல்லேலூயா. அதில் நம்ம எதை குறித்து பார்க்கிறோம் என்றால், முந்தின 10ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, மனுஷனோ வென்றால் செத்த பின் ஒளிந்து போகிறான், மனுபுத்திரன் ஜீவித்து போன பின் அவன் எங்கே? அப்போ இந்த உலகத்துல நம்ம வாழுகிற வாழ்க்கை என்பது ஒரு நிலையான வாழ்க்கை அல்ல. நிலை வாழ்வு என்று நம்ம எதை சொல்லுகிறோம் என்றால், நாம் மரித்த பிறகு தேவனுடைய ராஜ்யத்திலே நாம் வாழ்கிறதை நாம் நிலை வாழ்வு என்று சொல்லுகிறோம். ஆமென். அதுதான் நிலையான வாழ்வு. அப்ப இந்த உலகத்துல நம்ம வாழ்வது ஒரு தற்காலிகமான வாழ்வு. இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாய் இருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப முதல்ல நம்ம பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடுன்னு சொன்னோன்னே நம்ம குடியிருக்கிற வீடுன்னு ஒரு அர்த்தமோன்னு நினைக்க தோணுது. ஆனா அடுத்த வசனத்துல ஒரு கிளாரிட்டி வருது, இந்த கூடாரத்திலே நாம் தவித்து. ஆமென். அப்ப இந்த பூமிக்குரிய கூடாரமாகிய இந்த வீட்டிலே அல்லது இந்த சரீரமாகிய இந்த வீட்டிலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாய் இருக்கிறோம்னு சொல்றாரு. சொல்லிட்டு அவர் என்ன நினைக்கிறாரு, பூமிக்குரிய கூடாரம்னு சொன்னா கூட, ஒரு வீடுன்னு சொன்னா கூட அதுல என்ன இருக்கும், கதவுகள் இருக்கும், ஜன்னல்கள் இருக்கும், உள்ள போய் படுத்திருப்போம், எழுந்து வரணும், அதுக்கெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல. 4வது வசனத்தை பாருங்க. இந்த கூடாரத்தில் இருக்கிற நாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம், இந்த போர்வையை களைந்து போட வேண்டும் என்று விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காக போர்வை தரித்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அடுத்து என்ன சொல்றாரு, போர்வைன்னு சொல்லிடுறாரு. இந்த சரீரத்தை போர்வைன்னு சொல்லிடுறாரு. அப்படின்னா இந்த ஆத்துமா, அதாவது நம்ம தூக்கத்துல இருந்து எப்படி எழுந்திருப்போம், போர்வை அப்படி உதறி விட்டுட்டு அப்படி எழுந்திருப்போம். அந்த மாதிரி இந்த போர்வையை களைந்து போடணும்னு நம்ம விரும்பாம என்ன செய்யறோம், மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காக. அப்போ இந்த உலகத்திலே மரணம் என்ற ஒன்று நிகழ்கிற போது அந்த மரணம் மரணமாகவே இருக்கக்கூடாது, அது ஜீவனால விழுங்கப்படணும். அப்படி ஜீவனால விழுங்கப்படும் போது அது ஜீவனாக மாறுகிறது, அது நித்திய ஜீவனாக மாறுகிறது. ஆண்டவர் சொன்ன லாசரு ஐஸ்வர்யவான் உவமையில லாசரு இங்க மரிக்கிறான், ஆபிரகாமின் மடியிலே அவன் கண் விழிக்கிறான். அல்லேலூயா. பிரியமானவர்களே, ஒருவேளை காலை வேளையில மரணத்தை பத்தின பேச்சா அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம். பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அது என்ன அப்படின்னா, நம்ம ஆண்டவரோடு கூட, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு கூட வாழ்கிற அந்த பரலோகத்தின் வாழ்வை வாஞ்சிக்கிற ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆமென். அதனாலதான் பவுல் சொல்றாரு, அந்த கூடாரத்தில் இருக்கிற நாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம். அப்ப ஒரு மனிதன் உண்மையாகவே கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா இந்த உலக வாழ்க்கை என்பது அது பாரம் சுமந்து தவிக்கிற ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். அந்த போர்வையை களைந்து போட வேண்டும் என்று விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காக போர்வை தரித்தவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். பாருங்க, அடுத்த 7ஆம் வசனத்திலையும் சொல்றாரு, இந்த தேகத்தில் குடியிருக்கையில், மீண்டும் இந்த தேகத்தை ஒரு வீடாக சொல்றாரு, இந்த சரீரத்தை தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களாய் இருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பொழுதும் தைரியமாய் இருக்கிறோம். நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடி போகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். ஆமென். அப்ப இந்த உலகத்துல கர்த்தரோடு கூட நடக்கிற அனுபவங்களை கொண்டவர்கள் நிச்சயமாகவே இந்த உலகத்தை விரும்ப மாட்டார்கள். இந்த உலக வாழ்க்கை என்பது அது பாரம் சுமந்து தவிக்கிற ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்குமே தவிர, ஆண்டவரோடு கூட போய் தங்கி தரித்திருக்கிற வாழ்வைத்தான் பரிசுத்தவான்கள் விரும்புவார்கள். இல்லையா? பிரியமானவர்களே, ஒருவேளை அந்த அளவுக்கு கர்த்தரோடு கூட நெருங்கிய உறவு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறதா என்பதை நாம் பரிசோதித்து பார்ப்போம். பிரியமானவர்களே, ஆனா நம்ம பழைய ஏற்பாட்டுல பார்க்கிறோம், எசேக்கியா ராஜா சொல்றாரு, எனக்கு இன்னும் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுங்க. ஆமென். இந்த உலகத்திலே வாழுகிற நமக்கு, அது எனக்கு நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும், இந்த உலக வாழ்வின் மீது ஒரு ஆசை இருக்கிறது, இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. எல்லாருக்குமே உயிர் வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆனாலும் நம்ம அவருடைய ரகசிய வருகைக்கு நாம் ஆயத்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். எப்போது வேண்டுமானாலும் கர்த்தருடைய ரகசிய வருகை இருக்கலாம். ஏதோ திருடனை போல வருகிறேன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப தன்னுடைய அந்த வஸ்திரம், நீதி என்கிற வஸ்திரம், பரிசுத்தம் என்கிற வஸ்திரம், அதை நாம் தரித்தவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த அபிஷேகத்திலே நிரம்பினவர்களாய் நாம் இருக்க வேண்டும். மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம், 5 புத்தியுள்ள கன்னிகைகள், 5 புத்தி இல்லாத கன்னிகைகள். ரெண்டு பேருமே, ரெண்டு தரப்பாருமே, ரெண்டு தரப்பினருமே அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அதனாலதான் எண்ணெயை பற்றி அங்கு வருகிறது. அப்ப எண்ணெயை கொண்டு போகல. அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க தான். ஆனா கர்த்தரிலே நிலைத்திருக்கல. இந்த உலகத்துல வாழும்போதே பரலோகத்திலே குடியிருக்கக்கூடிய அந்த நிலைக்கு உயரல, அதை வாஞ்சிக்கல. இந்த உலகத்தின் மீது பற்று கொண்டவர்களாய் இருக்கிறார்கள் அந்த 5 பேர். அவங்க தான் புத்தி இல்லாதவர்கள். ஆனா அந்த 5 புத்தி உள்ளவர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் அவங்க இருதயம் எல்லாம் எப்படி இருக்கிறது என்றால், இந்த பவுல் சொல்வதை போல, இது ஒரு போர்வை தான், இது ஒரு கூடாரம் தான், அப்படி தூக்கி போட்டு அப்படியே போயிருவோம் நம்ம ஆண்டவரோடு கூட.
எப்போதும் நம் ஆண்டவரோடு கூட இருப்போம் என்று சொல்லி நித்தியத்தை குறித்த நம்பிக்கையுடையவர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகம் அவர்களுக்கு ஒரு பொருட்டாக இல்லை. அல்லேலூயா. நாமும் அப்படிப்பட்ட நிலையை நாம் அடைகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்போதுதான் நம்ம எங்க போக முடியும்? ரகசிய வருகையிலே நாம் எடுக்கப்பட முடியும். ஆமென். கர்த்தர் அப்படியான கிருபைகளை நமக்கு தருவாராக. நாம் ஜெபிப்பதற்கு முன்பதாக பிரியமானவர்களே, ஒரு பாடல் ஒன்று உண்டு. ஜிம்ரீஸ் என்கின்ற ஒரு பிரபலமான சில ஆண்டுகளுக்கு முன்பதாக வாழ்ந்த ஒரு நல்ல பாடகர், அவர் எழுதின அந்த பாடலின் வரிகளை வாசிக்கிறேன். சரி. This world is not my home. I am just a passing through. My treasures are laid up somewhere beyond the blue. இந்த உலகம் என்னுடைய வீடு அல்ல. நான் இதன் வழியாக நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன். என்னுடைய சொத்துக்கள், என்னுடைய பொக்கிஷங்கள் இந்த நீல வானத்திற்கு மேலாக பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவராக தான் சொல்றாங்க, பரலோகத்திலே உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே துரு பிடிக்கிறதில்லை, அங்கே திருடன் கண்ணமிட்டு திருடுகிறதும் இல்லை. ஆமென். பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, அப்பா, நாங்கள் எப்போதும் ஆண்டவரே விழித்திருக்கிறவர்களாய், உம்மில் நிலைத்திருக்கிறவர்களாய் தகப்பனே, உம்மை போல மாறுகிறவர்களாய் இருக்க கிருபை தாங்க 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 ஏசப்பா. எங்க மேல உங்க கிருபை வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஐயா. உங்களுக்கு தயவு வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசையா இறங்குங்க அப்பா. நாங்க இந்த உலகத்தின் ஆண்டவரே, இந்த உலகத்தின் காரியங்களை நாங்கள் விரும்பாத படிக்க, நேசிக்காத படிக்க ஏசையா உம்மை போல மாற எங்களுக்கு உதவி செய்யுங்க. அந்த புத்தியுள்ள கன்னிகைகளைப் போல எப்போதும் நிலைத்திருக்க, விழித்திருக்க, உம்முடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்க ஏசையா. எப்போது அந்த சத்தம் கேட்கும், எப்போது என் இயேசு வானங்களின் நடுவே மேகங்களின் மேலே வரப்போகிறார், ஓ ரீபாலா கராதட கரபா, நான் எப்போது என் ஆண்டவரோடு கூட நான் பயணிக்கப் போகிறேன், அங்கே எனக்கு ஒரு விருந்து உண்டு என்று சொல்லி அப்பா நாங்கள் ஆயத்தப்பட எங்களுக்கு கிருபை தாங்க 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 தாங்க. இந்த மண்ணுக்குரிய காரியங்களின் மீது எங்கள் இருதயம் போகாதபடி அப்பா, தற்காலிகமான இந்த வாழ்வை நாங்கள் விரும்பாதபடி நிலை வாழ்வை நாங்கள் வாஞ்சிக்க, நிலை வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பெரும் இரட்சகருமாய் இருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Have a nice day.